அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் ஆடியோ அண்ட் வீடியோ கரெக்டாக இருக்குங்களா? ஒன் செகண்ட் செக் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஆடியோ அண்ட் வீடியோ கரெக்டாக இருக்குங்களா? ரைட். ஆல்ரெடி என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா ஒன்பதாம் வகுப்பு புதிய புத்தகம் இயல் ஒன்று, இயல் இரண்டு, இயல் மூன்று வரைக்கும் பார்த்துருந்தோம். இன்னைக்கு வந்து இயல் நான்கு, ஐந்து, ஆறு. ஓகேங்களா? இது எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். எல்லாரும் படிச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். ஓகேங்களா? ரைட். முதல் கேள்வி பாருங்க. வளவன் ஏவா வான ஊர்தி இவ்வரி இடம்பெற்றுள்ள நூல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கான சரியான விடை என்னது? வளவன் ஏவா வான ஊர்தி இவ்வரி இடம்பெற்றுள்ள நூல். ஏன் இந்த கொஸ்டினை ரிப்பீட்டடாக கேட்குறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேள்வி. புறநானூறு பற்றி நிறைய கேள்விகள் கேட்டிருந்தாலும் இந்த மாதிரி இது வரைக்கும் கேட்கல. ஓகேங்களா? அதனால இது கேட்பதற்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் அதிகம் அப்படின்றது புரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? ரைட். ஒன்றுக்கு வந்து C is the correct answer. ஓகேங்களா? புறநானூறு என்பது சரியான விடை. அடுத்து பாருங்க இரண்டாவது கேள்வி. இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது பாருங்க. ஒரு சிறு இசை என்ற சிறுகதை நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு என்ன விடை? சூப்பர். ஓகேங்களா? ஒரு சிறு இசை என்ற சிறுகதை நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா என்னது? வண்ணதாசன் அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? அடுத்து பாருங்க மூன்றாவது கேள்வி. ஒரே பொருள் தரும் இணையை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நம்ம நிறைய பொருள் கூறுகளை நிறைய பொருள் படிச்சிருக்கோம். அதுல பாத்தீங்கன்னா ஒரு சில எக்ஸப்ஷனான வேர்டுகளுக்கு ஒரே மீனிங் வரும். ஓகேங்களா? அந்த மாதிரி மீனிங்கை நீங்க செலக்ட் பண்ணி புத்தகத்தை ஓரத்துல எழுதி வச்சுக்கோங்க. தேன் அப்படின்னா என்னது? இப்போ மது அப்படின்னா தேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா இந்த தேன் போலவே நிறைய பொருட்கள் வந்து அங்க சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய வார்த்தைகளை கம்பல்சரி படிச்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? ரைட். மூன்றாவது கேள்விக்கு என்ன பதில்?
மூன்றாவது கேள்விக்கான சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா option B is the correct answer. முருகு பொலம் என்பது ஒரே பொருளை தரக்கூடிய சொற்கள் அப்படின்றது தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஒரு சில பேர் தவறா சொல்லியிருக்கீங்க, அதை போய் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ரைட். நான்காவது கேள்விகள் பாருங்க. இறந்த மைந்தனை கையில் ஏந்தியபடி நிற்கும் சிலை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இறந்த மைந்தனை கையில் ஏந்தியபடி நிற்கும் சிலை என்ன? இந்த லெசன்ஸ்ல இருந்து ஒரு கொஸ்டின் ரிப்பீட்டடா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஓகேங்களா? அது மேபி இந்த சிலைகளை வைத்தோ எந்த ஊர்களில் இருப்பதை வைத்தோ இந்த சிற்பக்கலைகள் சார்ந்து ஒரு சில வினாக்கள் குரூப் ஃபோர்லையும் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? குரூப் ஃபோர்ல கேட்ட வினா வந்து லெவன்த் டுவெல்த் ஓல்டு புக்ல இருந்து கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? எத்தனை அடி உயரம் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அந்த கொஸ்டினே தப்பு தான். ஓகேங்களா? எப்படி கேட்டிருக்கணும் அப்படின்னா அதனுடைய சிலையினுடைய உயரம் தந்தத்தில் எவ்வளவு அடி இருந்தது அப்படிதான் கேட்டிருக்கணும். மொத்தமா அவங்க அடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்படி பார்க்கும்பொழுது கோயில் கருவறைக்குள் இருக்கும் பொழுது அந்த சாமியினுடைய உருவம் அப்படின்றது மிக பெரியதாக தான் இருக்கும். ஓகேங்களா? தந்தத்தில் அப்படின்ற ஒரு வேர்டை அவங்க விட்டுட்டாங்க. ஓகேங்களா? ரைட். அப்ப இதற்கான சரியான விடை என்பது நான்காவது கேள்விகளுக்கு ரைட். நான்காவது கேள்விக்கான சரியான விடை என்னன்னா சந்திரமதி சிலை என்பது சரியான விடை. ரைட். அடுத்த கேள்வி பாருங்க. ஐந்தாவது, கதையை வாசிப்பது நம் சிந்தனையின் சலனத்தை ஊக்குவிப்பதற்கு ஒரு தூண்டுகோல் என்று கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஐந்தாவது கேள்வி. ஐந்தாவது கேள்விக்கு என்ன பதில்? கதையை வாசிப்பது நமது சிந்தனையின் சலனத்தை ஊக்குவிப்பதற்கு ஒரு தூண்டுகோல் என்று கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சூப்பர். ஓகேங்களா? ஐந்தாவது கேள்விக்கான சரியான விடை என்னன்னா புதுமை பித்தன் அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? அடுத்து கூற்று சார்ந்த ஒரு கேள்வி, கொஞ்சம் யோசிச்சு ஆன்சர் பண்ணுங்க. ஓகேங்களா? தெளிவா படிங்க, படிச்சுட்டு என்ன ட்விஸ்ட் இருக்கு அதெல்லாம் பார்த்துக்கோங்க, பார்த்துட்டு ஆன்சர் பண்ணணும். ஓகேங்களா? ரைட். கீழ்கண்ட கூற்றுகளை கவனி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூன்று கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. இதுல எத்தனை கூற்றுகள் வந்து தவறாக உள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? லாஸ்ட் லைன்ல தான் கொடுத்துருப்பாங்க இந்த சரியாக உள்ளது எது தவறாக உள்ளது எது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? நம்ம முதல்ல பார்த்தோன்னே சரியானது தானே கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவோம், அதுலயும் ஆப்ஷன்ல இருக்கும், நம்மளுக்கு வரக்கூடிய விடையும் ஆப்ஷன்ல கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ரைட்.
சூப்பர். ஓகேங்களா? ஷாம்லா கரெக்டா சொல்லியிருக்காங்க. சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கூற்று மட்டும் அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? ரைட். செல்வா செல்வராணி கரெக்டா சொல்லியிருக்கீங்க மேடம், குட். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாவது மற்றும் ஏழாவது மற்றும் எட்டாவது, கண்ணனை பல்வேறு உறவு நிலைகளில் வைத்து பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினை படிச்சீங்களா இல்லையான்னு தெரியல, நைன்த் புத்தகத்துல தான் இருக்கு. பாக்ஸ்ல கற்பவை கற்றபின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தக அந்த பாக்ஸ்ல கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ரைட். வரி வரியா படிச்சிருந்தீங்கன்னா இந்த கொஸ்டினுக்கு உங்களால ஆன்சர் பண்ண முடியும். கண்ணனை பல்வேறு உறவு நிலைகளில் வைத்து பாடியவர் யார்? ஏழாவதுக்கு வந்து சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் என்பது சரியான விடை. ஓகேங்களா? புத்தகத்துல கற்பவை கற்றபின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதை தெளிவா படிச்சு வச்சுக்கோங்க. எப்பவுமே கற்பவை கற்றபின்ல இருந்து மட்டும்தான் அதிகமான வினாக்கள் கேட்கப்படுது. ஓகேங்களா? அந்த புக் பேக்ல அவனா ஒண்ணு கொடுத்துருந்தா அதுக்கு அதுல என்ன சொல்லியிருப்பாங்க, பொறு என்ன சொல்றது, மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் மாதிரிலாம் கொடுத்துருக்க மாட்டாங்க. புக் பேக் நான் சொல்லலை. ஓகேங்களா? ஆனா அதுக்கு ஆன்சர் கொடுத்துருக்க மாட்டாங்க, நாமளா தான் எழுதுற மாதிரி இருக்கும். இந்த இலக்கணம் சார்ந்த கேள்விகளோ ஏதாவது ஒரு கேள்விகளோ நாமளா எழுதுற மாதிரி இருக்கும். அந்த கொஸ்டினை தான் அவங்க பிடிச்சி கேட்டு வைப்பாங்க. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, சிற்பங்கள் அளவுக்கு மீறிய உயரமும் பருமனும் உடையதாக உள்ளன எந்த இதில் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதற்கான சரியான விடை என்னது? Option C is the correct answer. ஓகேங்களா? சமணம் என்பது சரியான விடை. ரைட். அடுத்து பாருங்க, ஒன்பதாவது கேள்வி. கல்லிடை பிறந்த ஆறும் கரைபுற குழனும் தோயும் முல்லை அம்புறவில் இப்பாடல் வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஒன்பதாவது கேள்வி, கல்லிடை பிறந்த ஆறும் கரைபுற குழனும் தோயும் முல்லை அம்புறவில் இப்பாடல் வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை என்னது?
சூப்பர். ஓகேங்களா? ஒன்பதாவது கேள்விக்கு சரியான விடை என்னன்னா ராவண காவியம் என்பது சரியான விடை. அடுத்து பாருங்க, பத்தாவது கேள்வி, அண்ணாவின் புகழ்பெற்ற பொன்மொழிகளில் பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. அவர் நிறைய பொன்மொழிகள் சொல்லியிருப்பார் இல்லையா, அது வந்து ஒரு பொன்மொழி இவர் சொன்னது அல்ல. ஓகேங்களா? அது எதுக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கணும். பத்தாவது கேள்வி, அண்ணாவின் புகழ்பெற்ற பொன்மொழிகளில் பொருந்தாதது எது? சூப்பர். ஓகேங்களா? பிரபா மீரா கரெக்டா சொல்லியிருக்கீங்க மேடம். ஷாம்லா கரெக்டா சொல்லியிருக்கீங்க. இதற்கான சரியான விடை என்னன்னா வலது கைக்கு தருவது இடது கைக்கு தெரியக்கூடாது அப்படின்ற ஒரு பொன்மொழி யார் சொன்னதல்ல, அண்ணா சொன்னது அல்ல. இந்த கொள்கைப்படி வாழ்ந்தவர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேபி கொஸ்டின்ஸ் கேட்டாங்க அப்படின்னா என்ன சொல்லணும்? மூவா. ஓகேங்களா? மு வரதராசனார் என்பது சரியான விடை. மூவா அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, கீழ்கண்ட கூற்றுகளை தெளிவாக படித்து உணர்ந்து தவறான கூற்றுகளை வெளிக்கொணர்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதுல ஒரு கூற்று தவறாக இருக்கு, அது எந்த கூற்று அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொல்றாங்க நம்மள. இதுல எந்த கூற்றுகள் தவறாக இருக்கு? கரெக்ட் மேடம். ஓகேங்களா? மூவா தான். ஓகேங்களா? ரைட். பதினோராவது கேள்விக்கு என்ன பதில்? சூப்பர். ஓகேங்களா? சாம்லா கரெக்டா சொல்லியிருக்காங்க மேம். குட். ஓகேங்களா? பதினோராவது கேள்விக்கு option D is the correct answer. ஓகேங்களா? ஒன்று, மூன்று மற்றும் நான்கு தவறு. ஓகேங்களா? ரைட். ஒன்னு சரி. ஓகேங்களா? அது விட்டுருவோம். ஓகேங்களா? ஐடா சோபியஸ் கட்டர் வேலூரில் மருத்துவம் அளித்தார்ல, கரெக்ட் தான். கட்டண மருத்துவம் எல்லாம் அளிக்கல. ஓகேங்களா? இலவச மருத்துவம் அளித்தார் அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? முத்துலட்சுமி சட்டப்பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்ணா அப்படின்னு கேட்டா கிடையாது, சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண். ஓகேங்களா? சாவித்ரிபாய் புலே இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியர் அப்படின்றதா சரியாக இருக்கும். உலகின் முதல் அப்படின்றது சரியானது அல்ல. ஓகேங்களா? அப்ப கூற்று ஒன், இரண்டு, மூன்று, நான்கு மற்றும் தவறு. ஓகேங்களா? ரைட்.
அடுத்து பாருங்க, பனிரெண்டாவது கேள்வி. தமது அறிவியல் அனுபவங்களை கையருகே நிலா என்று நூலாக எழுதியவர் எந்த திட்டத்தின் இயக்குநராக பணியாற்றினார்? அவர் யாரு? ஓகேங்களா, யாருன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா, பன்னிரெண்டாவது கேள்விக்கு என்ன பதில்? இதுதான் கேர்ட் வேர்ட். ஓகேங்களா, கையருகே நிலா அப்படின்றத கேர்ட் வேர்ட். ஓகேங்களா, அதை வச்சு அதனுடைய ஆசிரியர் யாருன்னு இன்டைரக்டா கேட்டிருக்காங்க. ஓகேங்களா, இதற்கான சரியான விடை என்னது? சூப்பர். ஓகேங்களா, பன்னிரெண்டாவது கேள்விக்கான சரியான விடை என்னன்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் டி. ஓகேங்களா, மயில்சாமி அண்ணாதுரை என்பது சரியான விடை. அடுத்து பாருங்க, வல்லினம் மிகா இடங்களில் பொருந்தாதது எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா, இதுல எந்த ஒரு வேர்ட் வந்து பொருந்தாதது? பதிமூன்றாவது கேள்விக்கு என்ன பதில்? இது எளிமையான ஒரு வினாதான். ஓகேங்களா, ஈஸியா ஸ்கிப் பண்ணிட்டு நம்மளால ஆன்சரை ஃபைண்ட் அவுட் பண்ணிட முடியும். ஓகேங்களா, இரண்டாம் வேற்றுமை உருபு. ஓகேங்களா, வெளிப்படையா வரக்கூடிய தொடர்ல. ஓகேங்களா, அடுத்து பாருங்க, ஒரு பாறையில் இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர் உருவங்கள் புடைப்புச் சிற்பங்களாக செதுக்கப்பட்டுள்ளன. அதாவது எந்த பிளேஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. இந்த மாதிரி சிற்பக்கலைகள்ல இருந்து கேட்டாங்க அப்படின்னா அது எந்த மதத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். அப்படி இல்லைன்னா எந்த ஊரில் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். அல்லது எந்த கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். இந்த மாதிரி த்ரீ டைப்ல நம்ம அப்ரோச் பண்ணோம்னா அந்த புத்தகத்திலிருந்து கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்மளால எளிமையாக விடையளித்து விட முடியும். ஓகேங்களா, right. Chandrayaan one two okay madam, correct தான். ஓகேங்களா, ரைட். பதினான்காவது கேள்விக்கு என்ன பதில்? சூப்பர். ஓகேங்களா, பதினான்காவது கேள்விக்கான சரியான விடை என்னன்னா திருநாதர் குன்று அப்படின்றது சரியான விடை. அடுத்து பாருங்க, பதினைந்து, கீழ்கண்ட கூற்றுகளை கவனி. இதுல எது சரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. ஓகேங்களா, பதினைந்தாவது கேள்விக்கான சரியான விடை என்னது?
சூப்பர். ஓகேங்களா? பதினைந்தாவது கேள்விக்கான சரியான விடை என்னன்னா option D is the correct answer. ஓகேங்களா? திருமாலை வழிபட்டு சிறப்பு நிலை எய்திய ஆழ்வார்கள். ஓகேங்களா? பன்னிருவர், அது சரி. ஓகேங்களா? ஆண்டாள் பெரியாழ்வாரின் வளர்ப்பு மகள், இது போன டைம் கேட்டிருந்த குரூப் ஃபோர்ல கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஆண்டாள் யாருடைய வளர்ப்பு மகள்? விட்டன சித்தர், அதாவது விஷ்ணு சித்தர் தான் அவருடைய உண்மையான பெயர். தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா விட்டன சித்தர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆண்டாள் சூடி கொடுத்த சுடற்கொடி என்று அழைக்கப்படுகிறார். ஓகேங்களா? ரைட். அதை வரி வரியா படிச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்றது. நான்காவது கூற்று சரிதான். ஓகேங்களா? ரைட். அப்போ ஒன்னு கமா நான்கு மட்டும் சரி என்பது சரியான விடை. ரைட். அடுத்து பாருங்க, பதினாறு மற்றும் பதினேழு, பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்று கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்று கூறியவர். சூப்பர். ஓகேங்களா? பதினாறாவது கேள்விக்கு என்ன பதில்? பாரதி என்பது சரியான விடை. அடுத்து கீழ்கண்டவற்றில் தவறான ஒன்று எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதுல எது தவறு? அதாவது மதுரை காஞ்சி பத்தி ஃபுல்லா நான்கு கூற்றுகளுமே மதுரை காஞ்சி பத்தி ரிலேட்டடா இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை தான். ஓகேங்களா? அதுல எது தவறு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. பதினேழாவது கேள்விக்கு என்ன பதில்? சூப்பர். ஓகேங்களா? பதினேழாவது கேள்விக்கான சரியான விடைனா மாங்குடி மருதனார் மதுரை மாவட்டத்தில் உள்ள அப்படின்றது தவறான பதில். ஓகேங்களா? ரைட். அப்ப option D is the correct answer. அடுத்து பாருங்க, பதினெட்டாவது கேள்வி, கீழ்கண்டவற்றை கருத்துக்கு ஏற்றபடி பொறுத்துக. ஓகேங்களா? தொல்காப்பியர் சொல்லியிருப்பாங்க, அந்த இதுலலாம் சொல்லியிருப்பாங்க. இரண்டறிவுனா என்ன, மூன்கறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, இதெல்லாமே சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இதுக்கு என்ன ஆன்சர்? பதினெட்டாவது கேள்விக்கு என்ன பதில்?
பதினெட்டாவது கேள்விக்கான சரியான விடைனா option C is the correct answer. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க பத்தொன்பது, செவன்த் இயர்ல இருக்குங்களோ? சரி ஓகே மேடம். ஓகேங்களா? ரைட். சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. பத்தொன்பதாவது கேள்வி, சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்படுபவர் யார்? இதுல ரெண்டு விஷயங்கள் வந்து தெரிஞ்சு வச்சிருக்கணும். சொல்லின் செல்வர் யாரு, சொல்லின் செல்வன் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கம்பல்சரி தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஓகேங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? சொல்லின் செல்வரும் தெரிஞ்சு வச்சிருக்கணும், சொல்லின் செல்வன் அப்படின்றதும் தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஓகேங்களா? சொல்லின் செல்வர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ராபி சேதுபிள்ளை. ஓகேங்களா? சொல்லின் செல்வன் யாருன்னு கேக்குறாங்க அப்படின்னா அனுமன். இது எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா செல்வன் லாஸ்ட்ல என்ன முடியுது? இன்ல முடியுது. ஓகேங்களா? அனுமனும் என்னல தான் முடியும்? இன்ல தான் முடியும். ஓகேங்களா? அப்படி ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? இது ரிப்பீட்டடா கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டினும் கூட. சொல்லின் செல்வர் யாரு, சொல்லின் செல்வன் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் பண்ணக்கூடிய ஏரியா. ஓகேங்களா? ரைட். இருபதாவது கேள்விகள் பாருங்க. சாக்ரட்டிஸின் சிவப்பு நூலகம் என்ற சிறார் நாவலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. Nadiya Venkatesh. Correct madam. ஓகேங்களா? செல்வன் வந்து அனுமன் தான். ரைட். இருபதாவது கேள்விக்கான சரியான விடை என்னன்னா எஸ் ராமகிருஷ்ணன் அப்படின்றது சரியான விடை. இந்த மாதிரி கேள்விகள் இல்லாத ஒரு டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் பேப்பரை நம்மளால பார்க்கவே முடியாது. ஓகேங்களா? விடைக்கேற்ற வினாவை தெரிவு செய்க, இல்லைன்னா விடைக்கேற்ற வினாவை கண்டுபிடி, இந்த மாதிரி அவங்களா ஒரு விடை கொடுத்துருப்பாங்க. அதற்கு என்ன வினாவோ அதை நாம ஃபைண்ட் அவுட் பண்ணி எழுதணும். ஓகேங்களா? இதுதான் வந்து என்னது கொஸ்டின் டைப். ஓகேங்களா? இந்த மாதிரி பேட்டர்ன்ல நீங்க எலிஜிபிலிட்டி எழுதினாலும் சரி, இல்லை எலிஜிபிலிட்டி கம் ஸ்கோரிங் எழுதினாலும் சரி, அந்த பேப்பர்ல கம்பல்சரி இப்போ கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ரைட். இதற்கான விடை என்னது? இருபத்தி ஒன்று, காவிரி ஆற்றின் கழிமுகம் ஆழமாகவும் அகலமாகவும் இருந்தது அப்படின்றது விடை. ஓகேங்களா? அதுக்கு கொஸ்டின் என்னது? ரைட். இருபத்தி ஒன்னாவது கேள்விக்கான சரியான விடை என்னன்னா ஆப்ஷன் சி. ஓகேங்களா? காவிரி ஆற்றின் கழிமுகம் எவ்வாறு இருந்தது? எவ்வாறு இருந்ததுன்னா ஆழமாகவும் அகலமாகவும் இருந்தது. ஓகேங்களா? எதற்காக இருந்தது அப்படின்னா என்னது? அதுக்கெல்லாம் இதற்கான பதில் கிடையாது. ஓகேங்களா? அதே மாதிரி எங்க அமைந்திருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பதில் வராது. எதனால் அமைந்திருந்தது அப்படின்றதும் பதில் வராது. இங்க எதற்காக, எங்கு, எதனால், இதை வைத்து தான் என்ன பண்ண முடியும், அதற்கான ஒரு ஆன்சரே நம்ம போட முடியும். ஓகேங்களா? இந்த மாதிரி கொஸ்டின்ஸுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க.
ரைட். அடுத்து பாருங்க, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று மாளிகைகளின் பல சிற்பங்களில் சுண்ணாம்பு கலவை இருந்ததை எந்த நூல் மூலம் அறிய முடிகிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ரைட். மாளிகைகளின் பல சிற்பங்களில் சுண்ணாம்பு கலவை இருந்ததை எந்த நூல் மூலம் அறிய முடிகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இருபத்தி இரண்டாவது கேள்விக்கு என்ன பதில்? ரைட். இருபத்தி இரண்டாவது கேள்விக்கான சரியான விடை என்னன்னா மணிமேகலை அப்படின்றது சரியான விடை. ரைட். அடுத்து பாருங்க, இருபத்தி மூன்று அறிஞர் அண்ணா பற்றி தவறானது தவறானது கூற்று ஒன்றை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தவறான கூற்று ஒண்ணு அப்படின்னு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சூப்பர். ஓகேங்களா? இருபத்தி மூன்றாவது கேள்விக்கான சரியான விடை என்னது? Option C is the correct answer. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து இலக்கணம் சார்ந்த ஒரு கேள்வி, இலக்கியம் சார்ந்த ஒரு கேள்வி. பெரும்பாலும் பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வருவது எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நம்மளுக்கு பகுபத உறுப்பிலக்கணம் எப்படி பிரிக்கணும் அப்படின்றது சிலபஸ்ல இல்லை. ஓகேங்களா? எடுத்துட்டாங்க. ஆனா வந்து அந்த பேட்டர்னை தெரிஞ்சு வச்சிருக்கணும். பகுதி எங்க வரும், விகுதி எங்க வரும், இடைநிலை எங்க வரும், சந்தி எங்க வரும், சாரியை எங்க வரும், விகாரம்னா என்ன, இந்த மாதிரி கான்செப்டை தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஆனா நம்ம பிரிக்கிறது வந்து எப்படி பிரிக்கணும்னு தேவை கிடையாது. ஓகேங்களா? ரைட். அது மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. ரைட். பெரும்பாலும் பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வருவது எது? சூப்பர். ஓகேங்களா? சந்தி அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பகுதி, லாஸ்ட்ல வந்து விகுதி. ஓகேங்களா? பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் இடைநிலை. அடுத்தது என்ன வரும்? பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் என்ன வரும்? பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி அப்படின்றது வரும். இங்க வந்து என்னது? இடைநிலைக்கும் விகுதிக்கும் சாரியை அப்படின்றது வரும். இதுல ஏதாவது ஒரு மாற்றம் பெற்று வந்தால் அதற்கு பேர் தான் என்னது? விகாரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துப்போம். ஓகேங்களா? இதை கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க, கேட்க மாட்டாங்கன்னு நினைக்க வேண்டாம், கேட்கலாம். ஓகேங்களா? ரைட். அடுத்து கீழ்கண்டவற்றில் தற்கால இலக்கியம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? தற்கால இலக்கியம் அப்படின்னா தற்பொழுது நாம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு கவிஞர் இலக்கியம் தான். ஓகேங்களா? குடும்ப விளக்கு அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? ரைட்.
சரி, ஓகே. இன்னைக்கு தேர்வு வந்து நிறைவு பெற்றது. நாளைக்கு வந்து ஒன்பதாம் வகுப்பு புதிய புத்தகம் இயல் ஏழு எட்டு ஒன்பது. ஓகேங்களா? இந்த மூன்று இயல்கள்ல இருந்தும் இருபத்தி ஐந்து கேள்விகள் வந்து இடம்பெறும். ஓகேங்களா? அடுத்த நாள்கள் வந்து அந்த ஒன்பதாம் வகுப்பு புதிய புத்தகம் முழுவதும் தேர்வுகளாக ஐம்பது வினாக்கள் இடம்பெறும். ஓகேங்களா? இந்த மாதிரி டேம் டேமா வைக்கக்கூடிய இயல் தேர்வுகளுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு பயனளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க நம்புறோம். எங்களை நம்பி நீங்களும் வாங்க, ப-, பின்தொடர்ந்து வாங்க. கண்டிப்பாக குரூப் டூ ப்ரிலிமினரியில் நம்மளால ஈஸியா தொண்ணூத்தி எட்டு நூறு அப்படின்றது எளிமையாக போட முடியும். ஓகேங்களா? ரைட். இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு வாழ்த்துக்கள். ஏன்னா இதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு போனோம்னாவே என்னது, நூத்துக்கு நம்மளால தொண்ணூத்தெட்டு மதிப்பெண் அப்படின்றது கண்டிப்பா சாலிடா போட முடியும். ஓகேங்களா? நீங்க இப்ப வந்து உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இல்லைன்னா கூட நீங்க குரூப் டூ எக்ஸாம் எழுதிட்டு வந்து கண்டிப்பா நீங்க டெக்ஸ்ட் பண்ணுவீங்க. ஓகேங்களா? சார் இந்த கொஸ்டின்ல இருந்து இப்படி வந்துச்சு, ஈஸியா இருந்தது, இத்தனை மதிப்பெண் நான் போட்டேன், ஓகேங்களா அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணக்கூடிய நாட்கள் வெகு விரைவில் அப்படின்றது நான் நம்புறேன். சரி, ஓகே. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம். நாளை தேர்வானது ஏழு எட்டு ஒன்பது. ஓகேங்களா? இயல்கள் நடைபெறும். ஓகேங்களா? சரி, ஓகே. அனைவருக்கும் நன்றி. எஸ் மேடம், ஓகேங்களா? ஒரு சில கொஸ்டின்ஸ் ஈஸியாக இருக்கும், ஒரு சில டெஸ்டஸ் வந்து டஃப்பாக இருக்கும். ஓகேங்களா? அது எதுக்காக அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி இப்போ இருக்கக்கூடிய பேட்டர்ன்ஸில் எப்படி கேட்குறாங்கன்றதே நம்மளுக்கு தெரியல. ஓகேங்களா? ஒரு சில டெஸ்ட் வந்து தமிழ் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது, தொண்ணூத்தெட்டு போட்டுற மாதிரி கேட்குறாங்க. ஒரு சில டெஸ்ட்டில் எண்பத்தஞ்சு தான் போட முடியுது, தொண்ணூறு தான் போட முடியுது. அப்போ நாமளும் அதே மெத்தடை தான் ஃபாலோ பண்ணணும். ஒரு சில டெஸ்ட் ஈஸியாக கொடுக்கணும், ஒரு சில டெஸ்ட் மாடரேட்டாக கொடுக்கணும், ஒரு சில டெஸ்ட் வந்து டஃப் பண்ணணும். ஓகேங்களா? இதுதான் நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜி. ஓகேங்களா? சரி, okay. Thank you, thank you all.